பல கோடி மதிப்புள்ள இடத்தை மோசடியாக ஆள்மாறாட்டம் செய்து பத்திரம் பதிவு செய்ததாக சப் ரிஜிஸ்டர், காவல் உதவி ஆய்வாளர் உட்பட 11 பேர் மீது வழக்கு பதிவு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பல கோடி மதிப்புள்ள இடத்தை ஆள்மாறாட்டம் செய்து இடம் விற்பனை செய்வதற்கு பத்திரப்பதிவு செய்ததாக பத்திரிகையாளர், காவல் உதவி ஆய்வாளர், சப் ரிஜிஸ்டர் உட்பட 11 பேர் மீது மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். காரைக்குடி தாலுகா கல்லுப்பட்டியைச் சேர்ந்தவர் ராமசாமி செட்டியார் மகன் சோமசுந்தரம். இவர் தற்போது மதுரை தல்லாகுளம் பகுதியில் வசித்து வருகிறார். இவருக்கு சொந்தமான இடம் கற்பக விநாயகர் நகர் செக்காலைக்கோட்டை பகுதியில் உள்ளது. இந்த இடத்தை தேரளாப்பூர் பகுதியில் வசிக்கும் ராமசாமி மகன் சோமசுந்தரம் என்பவர் அந்த இடம் அவருடையது என கூறி ஆள்மாறாட்டம் செய்து அந்த சொத்துக்கான ஆவணம் தொலைந்து விட்டதாகவும் விசாரணை செய்து அந்த இடத்தை விற்பனை செய்வதற்கு தடையில்லா சான்று வழங்கும்படி காரைக்குடி தெற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் அந்த காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல் உதவி ஆய்வாளர் கலைமணி என்பவர் முறையாக விசாரணை செய்யாமல் சோமசுந்தரம் என்பவருக்கு தடையில்லா சான்று வழங்கியதாகவும் அந்த சான்றை வைத்து அந்த இடத்தை சோமசுந்தரம் அப்பாஸ் என்பவருக்கு பவர் பத்திரம் பதிவு செய்து கொடுத்து பின்னர் அந்த இடத்தை முத்து சாக்ரடீஸ் மற்றும் கார்த்திக் என்பவருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்ததாக சொல்லப்படும் நிலையில் அந்த இடத்தின் உரிமையாளர் ராமசாமி செட்டியார் மகன் சோமசுந்தரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் பத்திரிகையாளர் முத்து சாக்ரடீஸ், சோமசுந்தரம், அப்பாஸ், கார்த்திக், மணிகண்டன், துரைமாணிக்கம், ஜெகன், முத்துலட்சுமி, வழக்கறிஞர் நாகராஜ், தெற்கு காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல் சார்பு ஆய்வாளர் கலைமணி மற்றும் சப் ரிஜிஸ்டர் காங்கிரஸ் தேவராஜ் உட்பட 11 பேர் மீது மாவட்ட குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் மன்னவன் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். மேலும் அந்த இடம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ளது எனவும் இதுபோன்று சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையத்திலும் உரிய விசாரணை நடத்தப்படாமல் தடையில்லா சான்றுகள் வழங்கப்பட்டு பல்வேறு இடங்கள் போலியாக பதிவு செய்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் தரப்பில் இன்று மாலை சுமார் 6 மணி அளவில் கூறப்படுகிறது.